நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சுடரோட அப்பா தான் போய் நம்ம குட்டி பாப்பாக்கு எல்லா சடங்குமே பண்ணுறாங்க. பண்ணிட்டு வந்துட்டு இந்த திக்கை வந்துட்டு நின்றுட்டே கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாரு. வேமா எழில் கேட்குறாரு, என்னாச்சு மாமா, எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை தம்பி, இப்போ என்னோட மக உசுரோடு இருந்தாலும் அவளுக்கும் அபி வயசில் தானே ஒரு பொண்ணு இருந்திருக்கும், இப்போ எங்கே இருக்காளோ என்ன பண்ணுறாளோ தெரியல, அவளை நினச்சேன் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்ல இந்த திக்க எழில் சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இவளும் உங்கள் பேத்தி தான் அப்படின்னு சொல்ல அதே தான் வந்துட்டு இந்துவும் நினைக்கிறாங்க. அப்பா அழுகாதீங்க, அபி தான் உங்கள் பேத்தி, அது உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் தெரிய வரும், நீங்கள் கஷ்டப்படுவீங்க தான் இப்போதைக்கு அவர் உங்ககிட்ட உண்மையை சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிற இந்த திக்க வந்துட்டு சுடர் வராங்க. அப்பா எதுக்கு க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, நம்ம அக்கா எங்கே இருந்தாலும் அங்கே வந்துட்டு சந்தோஷமாக தான் இருப்பா, இப்போ நீங்கள் இந்த ஃபங்க்ஷனை வந்துட்டு என்ஜாய் பண்ணுங்கப்பா அப்படின்றாங்க. அடுத்த சைடு வந்துட்டு எல்லாருக்கும் சுடரும் எழிலும் சேர்ந்து வந்துட்டு ஸ்வீட் கொடுத்துட்டே வர்றாங்க. அப்போ ராமையா நின்று ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல தாய் மாமாவுக்கு ஸ்வீட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்ல சுடர் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே பக்கத்தில் வராங்க. ராமையா அப்படின்னு சொல்லி கூப்பிட அவர் வந்துட்டு கண்கலங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, இல்லம்மா எனக்கு வயிறும் மனசும் நல்லா நிறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, என்ன விளையாடுறீங்களா, மதியத்துலேருந்து நானும் பார்த்தேன் நீங்கள் சாப்பிடவே இல்லை, ஒழுங்கா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்றாங்க. ஒருத்தங்க வீட்டில் வேலை பார்க்க வரவனை வேலைக்காரனா பார்க்குறதே வந்துட்டு பெரிய அதிசயம். ஏன்னா மனுஷனை கூட மதிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்துட்டு உங்கள் பொண்ணுக்கு தாய் மாமாவும் ஆக்கியிருக்கீங்க. இதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா சுடரம்மா, இதுக்கெல்லாம் நீங்கள் தான் வந்துட்டு காரணம். சுடர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீட்டில் எல்லாமே நல்லா தான் நடக்கு. முதல்லலாம் அபி பாப்பா என்னை நல்ல விதமாகவே ட்ரீட் பண்ண மாட்டாங்க, என்னை ஏற்றுக்கவே மாட்டாங்க. மற்ற பிள்ளைங்க என்கிட்ட அன்பாக இருக்கிற மாதிரி அபி பாப்பாவும் எப்போ தான் அன்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அது இன்னைக்கு என்னை தாய் மாமாவாக ஏற்றுக்கிட்டு என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது என் கண்ணுலேருந்து கண்ணீர் வந்துருச்சு, உடம்பே புல்லரிச்சு போயிடுச்சு. இதுக்கெல்லாம் வந்துட்டு இந்து மேடத்தோட தங்கச்சி சுடர் தான் காரணம் அப்படின்னு சொல்ல, என்னது சொன்னீங்க அப்படின்னு சொல்ல எழில் வந்துட்டு முழிக்கிறாங்க. ராமையா உளறிட்டீங்களே அப்படின்னு சொல்ல, இல்லை இந்தம்மா மாதிரி நீங்களும் இருக்கீங்கல்ல, தங்கச்சி தங்கச்சின்னு சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, ஆமா ஆமா என்னதான் இருந்தாலும் அவங்க என்னோட அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் சொல்றாங்க. அடுத்து வந்துட்டு சுடர் அங்கேருந்து கிளம்பிட, ராமையா இந்த உண்மையை தெரியக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன், உளறிடாதீங்க அப்படின்னு சொல்ல, சார் மன்னிச்சிருங்க தெரியாம வாய் தவறி வந்துருச்சு அப்படின்றாங்க. அடுத்து வந்துட்டு அந்த திக்கம் மனோ டென்ஷன்ல இருக்காங்க. இந்த வீட்டில் வர வர வந்துட்டு யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமே வந்துட்டு தெரியாம போச்சு. இந்த எழிலுக்கு தான் கொஞ்சம் அறிவு இருக்குன்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஆயிடுச்சே. அது அது மட்டும் இல்லாம இந்த சுடரோட இடம் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கா போய்கிட்டு இருக்கு. முதல்ல எழிலும் ஏத்துக்கல, பிள்ளைங்களும் ஏத்துக்கல, அப்படிதான் இருந்தாங்க. இப்போ என்னன்னா எல்லாரும் அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன பிள்ளையா இருந்தா அபி கூட பெரிய பிள்ளை ஆயிட்டா, நம்மளோட பிளான் மட்டும் ஒண்ணுமே நடக்கல, நான் தான் வந்தது வந்த மாதிரியே அப்படியே ப்ரெஸ்ஸா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சுடர் வர்றாங்க. இந்த வீட்டுல எழில அது சுயமா யோசிப்பாருன்னு நினைச்சேன், ஆனா வேலைக்காரனை வேலைக்கார இடத்துல வைக்காம இப்படியெல்லாம் நடந்துப்பாருன்னு தெரியாமே போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த கனகவழி அம்மா தான். ஏன் தான் இப்படி பண்றாங்களோ, வேலைக்காரனுக்கு போய் தாய் மரியாதை பண்ற அளவுக்கு கொண்டு வந்து இப்போ நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அதுலயும் நீ இந்த வீட்டு வேலைக்காரியா வந்தவ தானே, முதல்ல குழந்தைங்களுக்கு ஆயா வேலை பார்த்த, அப்புறம் எப்படியோ வந்துட்டு ஏமாத்தி திருட்டுத்தனம் பண்ணி வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க ரெண்டு பேரும். யாருக்கு அறிவு இல்லைன்னு சொல்ற, அவருக்கு அறிவு இருக்கு, அதனால தான் வேலை பார்க்குறவங்களை கூட தாய்மாமன் சீர் செய்யற இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஆனா நீ எந்த இடத்துல இருக்க, உன்னோட இடம் இதுதான் சொல்லிட்டு அவர் சொல்லாம சொல்றாரு.
என்னதான் நானா இருந்தாலும் உழைச்சி சம்பாதிச்சேன், வேலை பார்த்து இந்த வீட்டுல இருந்து காசு வாங்கினேன், நீ ஏன் ஓசி சோறு தானே வந்ததுல இருந்து தின்னுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்னை இப்படிலாம் பேசுவ, வர வர வந்துட்டு உன் வாய் ரொம்ப போயிடுச்சு, இந்த வீட்டுல உன்னோட இடம் எதுன்னு சொல்லிட்டு நிரூபிச்சு உன்னை கூடி சீக்கிரம் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சுறேன், நீ யாருன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே காமிக்கிற, இவங்க எல்லாருமே உன்னை ஒரு நாள் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில பத்த போறாங்க பாரு அப்படின்னு சொல்ல, ஏன் இப்படி எல்லாம் வந்துட்டு பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சைட்ல ஒரு குரல். யாருன்னு பார்த்தா நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க சுடரம்மா கிட்ட இப்படி பேசுவீங்க அப்படின்னு சொல்ல மனோகரி கோ வந்து சுடர் அடிக்க போறேங்க. ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, இல்லாட்டினா நான் டேடி கிட்ட போய் சொல்லிடுவேன், இப்படி எப்பயாவது நீங்க இன்னொரு தடவை சுடரம்மா கிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, ஏ குட்டி சத்தா இதை மட்டும் என்ன நல்லா பேசுன, இவ தான் என்ன தேவையில்லாம எரிச்சப்படுத்தினா, இவ தான் என்கிட்ட வந்து வம்புழுத்தா அப்படின்னு சொல்ல, சுடரம்மா என்னைக்கும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே முளைச்சு ரெண்டெல்லாம் விடல என்ன பேசி பேசுறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியே அடிக்க போறாங்க. இங்க பாரு கை காலை ஒடிச்சு விட்டுருவேன், என் பிள்ளை மேல கை வச்சுக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான், இங்க பாரு அஞ்சலி, இந்த மாதிரி அறிவில்லாதவங்ககிட்டலாம் நம்ம பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது, நமக்கு ரொம்ப வேலை இருக்கவா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிற. ரெண்டு பேரும் ஓவர் ஆட்டமா போடுறீங்க, என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி கோவமா இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு சுடர் நடந்ததெல்லாம் யோசித்து பார்த்துட்டு இருக்காங்க. நீ எதுக்கு கவலைப்படாத சுடர், நீ தான் எப்பவுமே என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லியிருப்பாங்களா, யோசித்து பார்த்து அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு எழில் வராங்க. என்ன சுடர் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு அப்படின்னு சொல்ல, நடக்கிறதெல்லாம் கனவா நிஜமா நினைச்சு பார்க்கவே வந்துட்டு முடியல, எல்லாமே வந்துட்டு எனக்கு சந்தோஷமான நிகழ்வாவே இருக்கு, இந்த வீட்டில் வந்தப்ப யாருமே என்னை ஏத்துக்கல, குழந்தைங்களாம் என்னை புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, இப்போ எல்லாருமே என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க, சார் குழந்தைங்க என்ன ஒரு நல்ல அம்மாவா பாக்குறாங்க, நான் அதை கண்டிப்பா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்ல, நீ என்னைக்குமே குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல அம்மா தான், நான் இங்கே நீ வந்ததுலேருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், முதல்ல உன்னை புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டதெல்லாம் வேற எழில், இப்போ இருக்கிறது வேற எழில், உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி அதெல்லாம் விட்டுருங்க, குழந்தைங்க என்ன நல்ல அம்மா அப்படின்னு சொல்லதான் சரிதான், நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒய்ஃபா இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அது வந்து சுடர் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து தடுமாறுறாரு. இருக்கட்டும் சார், இதை நீங்க கம்பல் பண்ணி என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கே என்கிட்ட சொல்லணும்னு தோணல, அப்போ சொன்னா போதும். ஆமா சார், நம்ம குழந்தைங்களோட ஆல்பம்லாம் எங்க இருக்கு, அதை நான் உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, கீழே கபோர்ட்ல இருக்கு, நான் ஓடி போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, ஏ சுடர் நானே எடுத்துறேன் அப்படின்னாங்க. நீங்க இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் அந்த ஆல்பத்தில் எடுக்க அதுல இருந்து ஒரு லெட்டர் கீழே விழுகுது. சுடர் மட்டும் அங்கேருந்து போயிடுறாங்க. அது என்னது லெட்டர், இவ என்ன இந்த நேரத்தில் வந்து இதை நோண்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. அத்தடியாத்தான் நம்ம கையில என்ன இவ்வளவு பெரிய ட்ரம் கார்டு சிக்கி இருக்கு, இவ்வளோ நாள் இது தெரியாம இருந்திருக்கு, இந்த வீட்டுல பல டெஸ்ட் இருக்கும் போல, எல்லாம் அமுக்குனிங்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வந்துட்டு ரிவீல் பண்றாங்க. அப்போ அஞ்சலி இந்த வீட்டுக்கு வந்துட்டு சொந்தக்கார பிள்ளை இல்லையா, எங்க இருந்தோ தத்தெடுத்து கொண்டு வந்து வளர்க்குறாங்க, அந்த குட்டிச்சாத்தான் என்ன ஆட்டை போட்டுச்சு, இதை வச்சே நான் என்ன கதை ஓட்டுறேன் பாரு, இனிமே அஞ்சலி நீ தாண்டி என்னோட ட்ரம்ப் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த இடத்துக்கு அஞ்சலி வராங்க. மனோகரி ஆண்டி அந்த லெட்டரை கையில வச்சுட்டு என்ன பண்றீங்க, அது சுடரம்மா ஓடுது, சுடரம்மா இங்க இருந்து ஃபைல்லாம் கொண்டு போனாங்களா, அதுல இருந்து கீழே விழுந்தது அப்படின்னு சொல்லி, இந்த லெட்டர்ல என்ன இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி கேட்குறாங்க. அடுத்தவங்களோட லெட்டர் படிக்கிறதெல்லாம் நான் அநாகரிகம், அதெல்லாம் வந்துட்டு பண்ணக்கூடாது, நீங்கள் என்கிட்ட கொடுங்க, நான் அதை அப்படியே கொண்டு போய் மடிச்சு சுடரம்மாட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, குட்டி சத்தா நீயே எனக்கு நாகரிகம் எதுன்னு சொல்லி சொல்லி தெரியா அப்படி அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டு அஞ்சலி நீ என்கிட்ட சிக்குனடி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு சுடர் அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இது இந்து அக்காவோட வளகாப்பு ஃபோட்டோ தானே, ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவள் வந்துட்டு ஒவ்வொரு ஆல்பத்தையும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணா, ஒவ்வொரு குழந்தைங்களோட ஃபோட்டோவுக்கு முன்னாடியும் அவளோட வளகாப்பு ஃபோட்டோ இருக்கணும்னு சொல்லிட்டு நினச்சா, அவள் வந்துட்டு எல்லாத்தையும் பெர்ஃபெக்டாக பண்ணுவா அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் இந்த அக்கா ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்துட்டு ஃபோட்டோஸை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.